சற்று முன் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார் vijayatharani. rahulganthi யை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த மூன்று முறையாக தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டசபை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தவர்தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த vijayatharani. அண்மையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவில் இணைந்தார் vijayatharani. அந்த வகையில் vijayatharani இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மூன்றாவது முறையாக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற போது சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் அது கிடைக்காமல் போன பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியாவது கிடைக்கும் என நினைத்து காத்திருந்தார். காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி செல்வ பெருந்தகைக்கு வழங்கப்பட்டது. அதே போல தமிழக சட்டமன்ற குழு தலைவர் பதவி ராஜேஷ்குமாருக்கும் ஒதுக்கப்பட்டது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டும் கிடைக்காததால் vijayatharani அதிருப்தியில் இருந்து வந்தார். இதனையடுத்துதான் பாஜக தலைவர்கள் விஜயதாரணியிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து லோக்சபா தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவில் இணைந்தார் vijayatharani. குறிப்பாக பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர், மத்திய இணை அமைச்சர் எல்முருகன் ஆகியோர் முன்னிலையில் vijayatharani பாஜகவில் இணைந்தார். vijayatharani கட்சி தாவியதால் அவர் எம்எல்ஏவாக பதவி வகித்து வந்த விளவங்கோடு தொகுதி எம்எல்ஏ பதவி பறிபோனது. அதன் பிறகு கன்னியாகுமரி மக்களவை தொகுதி சீட் விஜயதாரணிக்கு வழங்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் விஜயதாரணிக்கு சீட் கொடுக்கப்படவில்லை. அதே போல விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலிலும் விஜயதாரணிக்கு பாஜக வாய்ப்பு வழங்கவில்லை. பாஜகவில் கட்சியிலும் பொறுப்பு வழங்கப்படவில்லை. இந்த நிலையில்தான் பாஜக பொதுக்கூட்டத்தில் நேரடியாக எனக்கு பதவி கொடுங்கள் என கேட்டிருக்கிறார் vijayatharani. தமிழக பாஜக சார்பில் சென்னையில் தமிழகம் மீட்போம் தளராது உழைப்போம் என்ற தலைப்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். அதேபோல் இந்த கூட்டத்தில் vijayatharani பேசும்போது, மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் இருந்த பதவியை விட்டுவிட்டு பாஜகவிற்கு வந்திருக்கிறேன். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் வரவில்லை, எதிர்பார்ப்போடு தான் நான் வந்திருக்கிறேன். நன்றாக உழைக்க வேண்டும், கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக பதவி தேவை என்று தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்திருந்தார். மேலும் ஆறு மாத காலமாகியும் இன்னும் பதவி கொடுக்கவில்லை என்பதை முன்னாள் எம்எல்ஏ vijayatharani, பாஜக அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோரிடம் நேரடியாகவே தனக்கு பதவி கொடுக்க வேண்டும் என பொது மேடையிலேயே கோரிக்கை வைத்துள்ளது சலசலப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இதன் பிறகும் பாஜகவில் பதவி கொடுக்கவில்லை என்றால் பாஜகவிலிருந்து vijayatharani விலக முடிவெடுத்துள்ளதாகவும் மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் vijayatharani இணைய உள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் இது குறித்து காங்கிரஸ் மேலிட முக்கிய தலைவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அதன் பிறகு rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து vijayatharani congress கட்சியில் இணைவார் என்ற தகவல் பாஜக தலைமையான modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.